இந்த கதை தேவலோகத்தில் வசித்த புஞ்சிகஸ்தலை என்ற தேவ கன்னிகையிடமிருந்து தொடங்குகிறது. அவள் தனது அழகால் பெயர் பெற்றிருந்தாலும், ஒருமுறை தியானத்தில் இருந்த முனிவரை தொந்தரவு செய்ததால் பூலோகத்தில் ஒரு வானரமாக பிறக்கும்படி சாபம் பெற்றாள். இருப்பினும் அந்த சாபத்திற்கு ஒரு விமோசனமும் இருந்தது.
அதன்படி சிவபெருமானின் அம்சமாக ஒரு மகனை பெற்றெடுத்த பிறகு அவள் அந்த சாபத்திலிருந்து விடுபடுவாள் என்று முனிவர் கூறினார். அதன்படி அஞ்சனை என்ற பெயரில் அவள் பூமியில் ஒரு வானரத் தலைவரின் மகளாக பிறந்தாள். நற்பண்புகளும் பக்தியும் நிறைந்த பெண்ணாக வளர்ந்தாள். பிரகஸ்பதியின் மகனான கேசரி என்ற வலிமைமிக்க வானர மன்னனை மணந்தாள். அவர்களின் வாழ்க்கை அறநெறியுடன் இருந்த போதிலும் குழந்தை பாக்கியம் இல்லாததால் அஞ்சனை மிகுந்த வருத்தத்தில் இருந்தாள். ஒரு மகன் வேண்டும் என்ற தனது ஆழ்ந்த விருப்பத்தை நிறைவேற்ற அவள் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரியத் தொடங்கினாள். பல ஆண்டுகள் உணவு, நீர் அருந்தாமல் அவள் செய்த கடுமையான தவம் சிவபெருமானின் கவனத்தை ஈர்த்தது. அவளுடைய அசைக்க முடியாத பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு காட்சியளித்து, தானே அவளுடைய மகனாக அவதரிப்பதாக வரம் அளித்தார். இந்த தெய்வீக வாக்குறுதி அனுமானின் பிறப்புக்கான அசாதாரண நிகழ்வுகளுக்கு வழிவகுத்தது. அதே நேரத்தில் அயோத்தியின் மன்னனான தசரதர் குழந்தை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார். யாகத்தின் முடிவில் யாக குண்டத்திலிருந்து தோன்றிய தெய்வீக உருவம் ஒரு பாத்திரத்தில் பாயாசத்தை அளித்து அதனை தன் மனைவியருக்கு பங்கிட்டுத் தருமாறு கூறியது. தெய்வ சங்கல்பத்தின்படி தசரதர் தன் மனைவியருக்கு பாயசத்தை பகிர்ந்தளித்த போது ஒரு சிறிய பகுதியை ஒரு பருந்து கொத்திக் கொண்டு வானத்தில் பறந்தது. அந்த பருந்து அஞ்சனை தெய்வ தவம் செய்து கொண்டிருந்த வனத்தின் மேல் பறக்கும் பொழுது சிவபெருமானின் கட்டளைப்படி வாயுதேவன் அந்த பாயசத்தை துளியை மெதுவாக அஞ்சனையின் கைகளில் விழச் செய்தார். அதை இறைவனின் பிரசாதமாக கருதிய அஞ்சனை பக்தியுடன் உட்கொண்டார். சிவபெருமானின் வரம், யாகத்தின் புனித பாயசம் மற்றும் வாயுதேவனின் உதவி ஆகியவற்றின் தெய்வீக சங்கமத்தால் அந்த தெய்வீக சக்தி அஞ்சனையின் கருவறையை அடைந்தது. இதன் விளைவாக அஞ்சனை கருவுற்று சிவபெருமானின் அம்சமாக ஒரு தெய்வீக குழந்தையை பெற்றார்.
இக்குழந்தையே மாபெரும் வீரனும் ராம பக்தனுமாகிய அனுமன். தன் தாய் அஞ்சனையின் பெயரால் அவர் ஆஞ்சநேயர், அஞ்சனையின் மகன் என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். அவரது பிறப்புக்கு காரணமாக இருந்த வாயு பகவானால் அவர் பவனபுத்திரன் அல்லது வாயுபுத்திரன், காற்றின் மகன் என்றும் போற்றப்பட்டார்.